Welcome back to our channel நண்பர்களே. நாம காட்டுக்குள்ளே சுற்றிட்டு எடுத்துட்டு கடைசியாக பீச் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அதோட vlog தான் இது. நாங்கள் பீச்சில் போயிட்டு என்னெல்லாம் அட்ராசிட்டி பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் vlog-ஆ பார்க்க போகிறோம். அழிக்கல் ஹார்பர் தான் வந்திருக்கோம் நாங்கள். கடல் ஒரு பக்கம், குளம் ஒரு பக்கமாக இருக்குது. நாங்கள் குளம் ஒரு பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் குளிக்க போகிறோம். இனி தொடர்ந்து பாருங்கள் எங்களோட சேட்டைகளை.
அந்த கடல்ல குளிக்கலாம் என்ன? நீந்தட்டு, நீந்தட்டு, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீந்தட்டு.
கிடக்க மாதிரி கடை, அவ்வளோதான். குளிச்சேன்னா கையில எடுத்து பாரு, பாரு ஊத்தி.
குளி, முங்கு.
இனி ஆண்டிய வீடு மறந்துதான் கடற்கரை தான் ஞாபகம் இருக்கு. அந்த கடற்கரை வீட்டு
உங்களுக்கு கட்டி கொடுத்த இடமும் கடற்கரை தான், இருந்த இடமும் கடற்கரை தான். ஒன்றும் இல்லை, எல்லாம் ட்ரைனிங் தான். கிடையாது, கிடையாது.
அப்படியே சுத்தி விடுங்க, சுத்தி அந்த இடத்தையும் காட்டி விடுங்க.
நாங்க என்ன செய்வோம்? ரெண்டு பேரும் நான் அதுல இருப்பேன், அதோட வந்து விளையாட நெல்ல இருப்பேன்.
ஆனா அக்கா அடிக்கடி வரலாம் இல்ல இங்கெல்லாம் குளிச்சக்கு.
எனவே நீ இருக்க மாட்டே, என்ன போட்டு டார்ச்சர் பண்ணுவீங்கன்னு.
உங்க சட்டையா இருந்தா இதுல ஒரு வாட்டி அழுகிட்டு போகும்போது காய்ச்சிரும். நிஜம் வந்து செம்மனா அழுகிட்டு போங்க.
வேண்டாம், வேண்டாம்.
அண்ணா தண்ணியை
ஆமா, என்னன்னு வந்து சட்டையை அளவிட்டு போங்க. குடிச்ச கூடாது, தண்ணியை குடிச்ச கூடாது. அவ குளிச்சலையா? என்ன பிரியமாயிட்டு வரலாமா சொல்லு? வரணும்.
இவன் வர மாட்டேன்.
நண்டு இழுத்து இழுத்து கொண்டு போயிட வந்த நண்டு.
இது பயமே கிடையாது.
வா, வா, போதும், போதும். போதும், போதும், போதும். திரும்பி போ, திரும்பி போ, போ திரும்பி. ஆ, ஆடுதான்.
காலை வச்சு நீச்சல்.
கிடையாது, கிடையாது, கிடையாது. என்ன என்ன? ஆமா ஆமா, அது கொஞ்சம் குண்டா இடம். விடு விடு, அவளை விடு விடு.
இங்க வந்துதான் பாக்கு போட படிச்சாரு.
செல்லு பட்டுற கூடாது. யாரே திரும்பி என்ன விடு. நீ பார்த்தா சங்கு இருக்கு.
எங்க நீ?
மீனை எப்படி போட்டு பிடிக்க?
தூண்டில் போடுவானா? தூண்டில் இப்படி தானே போடுவாங்க.
பத்து வச்சானே. அப்பா எப்படி போட்டு பார்க்காது. என் போட்டோ போட்டு சாலை போட்டான்.
இங்க வா, இங்க வா. நான் இவ்வளவு பிடிங்க. இங்க இங்க இங்க.
மீன் யாருன்னு தூக்கு. மீன் யாருன்னு தூக்கு, ஓட்ட வரும்.
மீன் எங்க யாரு? அது வாட இல்ல செய்யுது.
நீ துணியை கீழே தாத்து வச்சுட்டு விரிச்சு வச்சுட்டு இருங்க. மீன் வந்ததும் தூக்கிருங்க.
டேய், நீ நண்டு போங்க.
அவளை தூக்கு, பிடிச்சு தூக்கு மேலையில போட்டு.
வலையில கிடச்சு பெரிய மீன். அந்த மீன் இங்க வருது இல்ல. நான் பார்த்தேன்.
இங்க வா.
நிறைய தண்ணியில வை, அப்பதான் சாகாது.
கரைக்கு மட்டுக்கு மீன் பிடிச்சிட்டா அவளை.
பாட்டிலு. பாவம், உனக்கு கடல்ல இருந்து கடல் மீன் பத்தியா வர்றது கஷ்டம் தான். உள்ள போட.
நம்ம கொஞ்சம் கடல் தண்ணி எடுத்து போவோம்.
கொப்பன் டெய்லி எடுத்துட்டு வந்து கடல் தண்ணியில விட்டு.
விட்டுறாத விட்டுறாத, மேல தூக்கிக்கோ.
நீ அங்க பிடி, அங்க விரிச்சு பிடி. மீன் பிடிச்சிட்டு
செத்து போவோம் நாளைக்கு. இது சாலை என்ன நினைக்கு? எங்க பேரு சாலை மீன்.
சால மீன் தான்.
ஆ. இது செத்தாச்சா? செத்த மாதிரி.
இல்ல இல்ல இல்ல, சாவல. இனி தண்ணிய கொஞ்சம் குறைங்க. தண்ணிய கொஞ்சம் நல்லா.
இவ்வளவு நேரம் வாயில உப்பு தண்ணி
<laughs> ஐயோ, பார்க்கும்போது பூகம்பம் வெடிச்சிட கூடாது.
கடல்ல வலை போட்டு மீன் பிடிச்சு தான் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வலை போட்டு கிடைக்காத மீன் ஷால் போட்டு கிடைச்சிருக்கு நண்பர்களே. அத்தனையும் குட்டி குட்டி மீன். இனி இதெல்லாம் கொண்டுட்டு வீட்டு தொட்டியில் போட்டால் தான் என்ன கதியில் கிடக்குன்னு தெரியும். நாங்கள் கிளம்பியாச்சு நண்பர்களே. பீச்சில் என்ஜாய் பண்ணிட்டு எங்களோட பீச் என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?